நீங்க இது வரைக்கும் என்கிட்ட த்ரூ அவுட் பேசின வரைக்குமே நீங்க என்ன சொன்னீங்கன்னா, என்னோட அம்மா வந்து என்னோட ஹீரோயின் மாதிரி அப்படின்னு. அவங்க உங்களோட பேபி ஆப்ரேட் பண்றது, your mother is operating you. எத்தனை ஒரு டாட்டர்ஸ்க்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம்?
அப்படி கண்டிப்பாக I am blessed. எனக்கு எங்கள் அம்மா சர்ஜரி பண்ணல, எனக்கு நார்மல் டெலிவரி, ஆப்ரேஷன் பண்ணலை, இங்கேயே கிளியர் பண்ணிடுறேன்.
ம். ம்.
பட் அந்த எங்கள் அம்மாங்கிறதுனால தான் என்னால் அவ்வளோ ஊர்ஜிதமாக நார்மலுக்கு என்னால் இறங்க முடிஞ்சதோ என்னமோ கூட எனக்கு தெரியல.
ம். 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 ம்.
ஏன்னா அத்தனை நார்மல் டெலிவரிஸ் எங்கள் அம்மா பண்ணுவாங்க. எவ்வளோதான் நான் நீங்கள் பேஷண்ட் கேட்டாலும் சரி, நான் கேட்டாலும், நானே கேட்டேம்மா என்னால் முடியல, எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சு, சி செக்ஷன் போயிடலாமா அப்படின்னு. வலிக்காகலாம் சிசேரியன் பண்ண முடியாதுடா, உன்னால் முடியும், அப்படி தாண்டா இருக்கும் வலி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிட்டாங்க. So the level of confidence அம்மாங்கிறதுனால எங்கேயுமே தவறு நடக்காது. ரெண்டாவது the experience, the amount of experience she has, what amount. நான் when I gave birth it was almost like she was 40 years of her experience. So where she can make mistakes.
oh. ம். ம்.
என்ன சொல்றேன், ஹீரோயின் கம் ஒரு பெரிய டாக்டர் ஏஞ்சலுங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி அம்மா. நீங்கள் எங்கே சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க?
எஸ்.
உங்கள் அம்மா கிட்ட.
பட் ஆனா அது ஒரு எவ்வளோ பெரிய வரம் மேம் உங்களுக்கு.
இல்லை, பிளெஸ்டு.
லைக் கிவிங் பர்த், அது வந்து இருப்போமா இல்லையான்னு தெரியல. பட் ஆனா மதர்ஸை மட்டும்தான் எந்த கிட்ட இருந்தாலும் நம்புவாங்க. என் mummy mother is giving something, ஒரு லைஃப் கொடுத்த mother is giving again a life to you.
yes, அதேதான்.
That's a big thing.
அதான் எங்க அம்மா குழந்தை எடுக்கும்போது பேரன் பிறந்துட்டான் அப்படின்ட்டு அப்படிதான் சொன்னாங்க. ஏம்மா என்னை நீங்க கேட்கல, பேரன் பிறந்துட்டான்னு கேட்குறீங்க, அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, உனக்கு பையன் பிறந்துட்டான்னு சொல்லலை அப்படின்னு. அதுதான் அந்த ஜெனரேஷன் அங்கேயே கேரி ஃபார்வர்ட் ஆகுது இல்லையா? அது ஒரு பிளசன்ட் மெமரி தான். அது it cannot be explained by any words.
எந்த பொண்ணுமே அவ்வளவு தைரியம் உள்ள போயிருப்பாங்க. அதுதான் you, right?
இல்லை இல்லை, தைரியத்துக்கு அதான் சொன்னேன், அம்மாவே பொசிஷனு, லேபர் வார்டுக்குள்ளார போகிறதுக்கு நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் கிளம்பி போனது. ஹஸ்பண்ட் அனஸ்தட்டிஸ்ட்டு வேணும்னா சிசேரியனுக்கு ஹஸ்பண்ட் அனஸ்தட்டிஸ்டாக கொடுத்துட போகிறாங்க, இதில் எங்கே தவறு நடக்க போகுது அப்படிங்கிறது தான். அக்கா பொசிஷனு, அப்புறம் அவங்களும் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, எல்லாரும் உட்காந்து வச்சுட்டு உட்காரு.
ஓ, ஃபேமிலிக்கே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை இப்படி பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ஆமாம், மொத்த ஃபேமிலியும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்புறம் எல்லாருமே லைக் அதை தாண்டி டாக்டர்ஸாக இல்லாத என்னோட மதர் இன் லா எல்லாருமே லைக் அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு நார்மல் டெலிவரினா எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதே தான் உறவுகள் அங்கேயே தானே ஆரம்பிக்கிறதும் அதுதானே.
இப்ப மெயின் பர்சனுக்கு வருவோம், சரவணகுமார் அவர்கிட்ட வருவோம். உங்களை எப்படி லவ் போர் பண்றாரு, இது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
இது சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
I think it's a love marriage.
அப்படியே வச்சு எல்லாரும் சொல்கிறது அது ஒன்று தான், ஆனால் இது எங்களோடது 100% அரேஞ்ச்டு மேரேஜ்.
Oh,
See, into this field, he's அவங்க வந்து சென்னை. அதனால தான் நான் இன்னைக்கு திருவாரூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்திருக்கிறேன்.
ஓ.
ஹஸ்பண்ட் வந்து அதான் ஒரு கேஸ் கொடுக்க, மீன் சர்ஜரிக்கு தான் வந்தாங்க. அப்பா இஎன்டி சர்ஜன் இல்லையா? ஸோ அந்த அவங்க அங்கே தான் அனஸ்தட்டிஸ்ட்டாக ஜிஹெச்சில், திருவாரூர் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
ஸோ அவங்க வந்து அட்டன் பண்ணப்போ எல்லாருமே வர்ற எல்லாருக்குமே வீட்டில் வந்து டிஃபனா அந்த மாதிரி ஃபுட்டு எந்த டைமுக்கு வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்னா லஞ்சுன்னு அரேஞ்ச் பண்ணுவோம்.
ம் ம்
அது எங்களோட ட்ரெடிஷன்லேயே வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ம் ம்.
அவங்கள பிரேக்ஃபாஸ்ட்க்கு இன்வைட் பண்ணது தான், வாங்க சாப்பிட்லாம் கேஸ் முடிச்சாச்சுன்னு. நான் ஆஸ் யூஷுவல் ஹாஸ்டல்லேருந்து வந்து சாட்டர்டே சண்டே ஆனால் ஒரு வீட்டில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா வெரி ஓ நீங்கள் இப்போ ஷார்ட்ஸு, அப்போ எங்களுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு சுடிதார், ஒரு நார்மலாக வீட்டில் இருப்போங்க இல்லையா, ஒரு சுடிதார் போட்டுக்கிட்டு என்னங்கப்பா அப்படின்னா, இல்லைப்பா இவர் தான்ப்பா அனஸ்தட்டிஸ்ட்டு, இன்றைக்கி நம்ம கேஸுக்கு வந்தாங்கப்பா அப்படின்னா, அப்படிங்களா ஓகே, அவ்வளோதான் நான் பேசுனது.
ஒரு ஷார்ட்ஸ் ஒரு ஆ ஆ ம்.
அப்போ சும்மா நார்மலான ஒரு கான்வர்சேஷனில் கூட நான் கலந்துக்கல. அவர் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்ருக்கேன். அப்பா நான் நாளைக்கு தான் காலேஜுன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் சொன்னாங்க, நான் அதனால் நான் இன்னைக்கு ஃபுல்லாக இருந்தேன். I was having my conversation with my ஒன்லி அப்பாலாம் இல்லை, அவர்கிட்டயும் எக்கு எங்களுக்கு வந்து நார்மலாகவே பிரேக்ஃபாஸ்ட்டில் சர்வ் ஆகும்.
only அப்பா. ஆ. ம் ம்
அவர் எக்கு வேணான்னாரு. என்ன நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்களா, அனஸ்தட்டிஸ்ட்டுங்கிறீங்க முட்டை சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் டாக்டர் you can't even அந்த மாதிரி நீங்கள் இல்லை இல்லை நான் எக்கெல்லாம் சாப்பிட்டேன், காலையில எப்படி எக்கு சாப்பிட்றது அப்படின்னு we were having a conversation.
ம்
அது நடந்து I don't know how things, அதான் சொல்கிறேன், maybe the universe pinned the right person on me அப்படிங்கிறது தான். அந்த ஜேர்னிங்கிறது சரி எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கிற அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எங்ககிட்டயுமே இருந்தது தான். But we learn how to overcome our shortcomings.
ம் ம்
அதில் அடிச்சுக்க முடியாத உண்மைக்குமே நான் சொல்லுவேன், he's tolerated my every pitfalls, shortcomings, and he still carry me forward like a mother.
ம் ம்.
இதில் காதல் எல்லாத்தையும் தாண்டி மோதல் எல்லாமுமே இருக்கும், கத்து சண்டை எல்லா சச்சரவு எல்லாமே இருந்தாலுமே he knows how to balance.
இது உங்க பேரண்ட்ஸா பிக் பண்ண ஒரு விஷயமா, அந்த person is right for you அந்த மாதிரி ஏதாவது?
Of course என்னோட பேரண்ட்ஸு எனக்கு செலக்ட் பண்ணது ஒரு ஒஜிஷியன்னா ப்ரொஃபஷன் வைஸ் ஒரு அனஸ்தட்டிஸ்ட் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, அங்கே க்ரீன் சிக்னல்.
ஆ. ம் ம்.
ரெண்டாவது இந்த ஃபோட்டோ என்னோட husband.
வாவ். ஆ
Okay, he looks better, like good looking.
Ah.
Okay, நீங்கள் பார்த்தீங்கன்னா எதை லுக் வைஸும் you feel like நல்லா இருக்கிறாங்க. லைக் நோ is
கப்பலாவே look so good. ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க.
இல்லை இல்லை then he's an anesthetist doctor, looking good, handsome. இப்போ ஒரு அதே ஒரு டாக்டர் மாப்பிள்ளை எக்ஸாக்ட்லி அதே தான்.
ஒரு மினிமல் கோல் இருக்கும்ல அந்த டைம்ல உமன்ஸ்க்கு, ஒரு டாக்டர் மாப்பிள்ள.
டாக்டர் நம்ம படிக்கும்போது அப்பாடா நமக்கு ஒரு டாக்டர் மாப்பிள்ளை தான் கிடைக்கணும் அப்படிங்கிறது. அதுலேயும் அனஸ்தட்டிஸ்டாக டபுள் டமாக்கா ஆஃபர் மாதிரி கண்ணால் லட்டு தின்னு ஆசையாங்கிற மாதிரி தான். ரொம்ப stress ஆக இருக்கிறேன் அப்படின்னா இப்போ நானும் I'm also human, stress buster என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே தெரியாது.
ம் ம்.
நேராக போவேன், லைக் இவர் எப்பயாவது இப்படிமே ஹோப்பி வருவார், என்னடா ஏன் இப்படி முகம்லாம் ஏன் இப்படி என்ன யோசனை என்ன யோசிச்சுட்டு இருக்க, he can read my face, he can read my emotions layer by layer, layer by layer.
Then he'll tell, சரிடா கொடு, கரண்ட் வச்சுக்கோங்க, கை கொடுங்களேன் ஒரு நிமிஷம். ஓகே திவ்யா, இப்போ என்னன்னா இது எனக்கு கரண்ட், சரிங்களா? பாசிங் my energy. கையை கூட is very calm and composed person, பயங்கர calm.
okay.
Give him any, throw him any situation, he'll never get jittery and அந்த டென்ஷன். தியேட்டர்லேயும் சரி, ஆப்ரேஷன் தியேட்டர்லேயும் சரி, he can handle. ரொம்ப காம் அண்ட் குவாய்ட்டாக கேசஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பார். பயங்கர காம் அண்ட் கம்போஸ்டு. அதனால அந்த எனர்ஜி எடுத்துக்கணும்னு நினைப்பேன். கை வாங்கி, நீ கரண்ட்டு வச்சுக்கிறேன்டா அப்படின்னா, கரண்ட்டா ஓகேடா அப்படி அந்த கரண்ட்டு தான் தட். அந்த அளவுக்கு he's very supportive.
ஒரு டாக்டர்ஸ் லைஃப்னு ஒன்று இருக்கும்ல, ரெண்டு பேருக்கும் டைம் பேலன்ஸ் பண்ண முடியாது, ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாதுலாம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும்ல.
அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற இடம் எல்லாமே வந்து டவுனாக நான் எதையுமே பார்த்ததில்லை.
ம் ம் ம்.
அப்ஸ் தான் எங்களுக்கு எல்லாமே. டாக்டரு அனஸ்தட்டிஸ்ட்டு, ஹஸ்பண்டு அனஸ்தட்டிஸ்ட்டு, இதில் ப்ளஸ்ஸாக தான் எல்லாமே இருக்குது.
Okay okay okay.
மைனஸெல்லாம் எதுவும் எனக்கு தெரியல. So into the theatre we spend time, outside the theatre உங்களுக்கு ஒரு கப் ஆஃப் காஃபி, லைக் எப்போதுமே என்ன சொல்லுவோம், என் கூட ஒரு கப் ஆஃப் காஃபி அப்படின்னு கேட்போம் இல்லையா?
ஆ ஆ.
Why not? மழை பெய்யுது ஒரு கப் ஆஃப் டீ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா?
ம் ம்.
எங்களுக்கு எல்லாமே it will happen. I cannot miss anything.
Okay.
தியேட்டரில் தான் இருக்கிறோம், வெளியில் வர்றோம், டேய் மழை பெய்யுது டீ குடிக்கலாமா அப்படின்னா tea, we can have tea.
ப்ரொஃபஷனோ செம்மையா merge ஆயிடுச்சா மேம்? அதனால you got so much time together.
See, எங்களுக்கு அங்கே மிஸ்ஸிங் ஃபேக்டரே இல்லை. நீங்கள் போய் தேடணும், டின்னர்லாம் நீங்கள் பிளான்லாம் பண்ணணும்ல, அப்படிலாம் இல்லை. டேய் இன்னைக்கு என்னடா டின்னரு, சரிடா வாடா சாப்பிட போகலாம், அந்த மாதிரி கேஸை முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு நான் சாப்பிட தான் போகிறேன்.
Oh, we will wait for you.
Of course, not one meal is missed.
Okay, as of now எனக்கு சுகன்யா மேம் பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. ஆஸ் அ டாக்டருக்கு இப்போ வரும், ஓகேவா? ஏன்னா நிறைய பீப்புள் எவ்வளோ உங்களுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் ஷேட்ஸ் நிறைய இருக்கு. ஸோ சோஷியல் மீடியாக்குள்ளே எப்படி என்ட்ரானீங்க அண்ட் அதை எப்படி கையாளுறீங்க? ஏன்னா ஒரு டாக்டர்னாலே ஆஸ் லைக் நம்ம வெரி ஃபர்ஸ்ட் பேசினது தான், அந்த ஒரு காம் கம்போஸ்னஸ் அண்ட் ஒரு ruggedness in face which calm complete silence எதிர்பார்க்குறாங்கல்ல.
Okay, உங்களோட போர்ட்ஃபோலியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த டாக்டர் ப்ரொஃபஷனுக்கு இல்லையா?
ம் ம் ம்
நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் ஆகுறீங்க, அந்த ரெஸ்பெக்டை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வரீங்க.
ம் ம் ம்.
அந்த ரேஷியோ ஆஃப் டாக்டர் அது வந்து அன்டச்சபிள் ஜோனு.
எஸ், அதை வந்து எப்படிலாம் ம்
நீங்கள் என்கிட்ட இவ்வளோ தான் பேசலாம், இதுக்கு மேலே நீங்கள் என்கிட்ட பேசக்கூடாது, இதுக்கு மேலே நானும் உங்ககிட்ட இந்த லைக் இன் மூவிஸ் இல்லை, உங்களுக்கு உங்கள் ஒய்ஃபு சீரியஸாக இருக்காங்க, உங்களுக்கு இப்போ டெலிவரி ஆக போகுது, இல்லை உங்களுக்கு பையன் பிறந்திருக்கா, லைக் இவ்வளோ தான் கான்வர்சேஷன்ஸ், மினிமைஸ்டு கான்வர்சேஷன்.
ம் ம் ம்.
சோஷியல் மீடியாவில் நான் வந்தது ரொம்ப ஆக்சிடென்டல் தான், ரொம்ப ஆக்சிடென்டல்.
ஓ. ம்
எனக்கு இது இந்த மாதிரி back in 2022 I started this YouTube platform and Instagram platform.
ம் ம்.
அது அப்போ ஆரம்பித்தப்போ என்னோட இனிஷியல் வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா it was basically motivational, mental health, விமென்ஸ் ஹெல்த் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறப்போ I only took that forward.
Okay. ம்
அப்போது நிறைய இப்போ ஒரு வீடியோ இருக்கும் யூடியூப்பில், cancer உமன்ஸ் அவங்களுக்கு வந்து நம்ம cancer லேடிஸு சர்ஜரி முடிச்சுட்டு they were stuck in the bed for long time. Cancer இல்லையா, it's a chronic disease. இவங்களை எப்படா எந்திரிச்சு நிற்க வைக்கிறது அப்படின்னு நம்ம யோசிச்சப்ப சரி ஒய் not ஒரு டான்ஸ் ஆடினா என்ன அப்படின்னா தான் அவங்க கூட ஒரு டான்ஸ் ஆடி இருப்பேன். அந்த டான் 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 திருச்சிற்றம்பலம் நினைக்கிறேன், மேகம் கருக்காதா, அதுக்கு அவங்க கூட ஆடி இருப்பேன். அது அது அதை சரி ஆடினதை சரி வீடியோ எடுத்து அவங்களுக்கு காட்டலாம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க பாருங்க, அவங்களுக்கான ஸ்டெப்பு தான் அது. அது பார்த்தா அதை நாங்கள் சும்மா போஸ்ட் பண்ணால் அது இதெல்லாம் அப்போதுலேருந்தே போஸ்ட் போயிட்டு தான் இருக்குது. ஒரு ப்ரெக்னென்ட் உமன் அவங்க வந்து ஷீஸ் அ டான்ஸர்னாங்க. அப்போ அவங்க கூட ஒரு ஆடினது தான் அந்த காதலன் மியூசிக்கு, அந்த காதலிக்கும் பெண் Don டாட டாட டான் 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 டாட டாட டான் அப்படின்ட்டு அந்த ஸ்டெப்பை தான் அவங்க கூட ஆடினது.
ஆ, okay, okay.
டான்ஸுங்கிறது இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது பிளான் பண்ணி இன்னைக்கு நம்ம டான்ஸ் அப்படின்ட்டுலாம் இல்லை. இப்போ அவங்க சிக்காக இருந்தாங்க, அவங்கள எந்திரிச்சு நிற்க வைக்கணும், அவங்கள சிரிக்க வைக்கணும், என்ன பண்ணணும். ரெண்டாவது இந்த ப்ரெக்னென்ட் மதர் டான்ஸ் கேட்குறாங்க, அவங்களுக்கு எந்த ஸ்டெப்பு எந்த அளவுக்கு தான் அவங்களால மூவ்மெண்ட் கொடுக்க முடியும், அந்த ஸ்டெப்பு மட்டும்தான் அவங்களுக்கு. அந்த டியூன் தான் இறங்கி அவங்கள கொண்டு போயிட்டு டான் டான் டான்லாம் ஆட முடியாது. ஸோ that is how அதை எடுத்து நாங்கள் அப்புறம் சரி யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ண ஆரம்பித்தது. பேக் ஃபயர் ஆனது என்னோட ஃபேஸ்புக்கை ஹேக் ஆன வரைக்கும் போயிருக்கு. 10 மில்லியன் ஃபாலோவர்ஸ் ஒரிஜினலாக எனக்கு இந்த ஃபேஸ்புக்கில். That gone overnight because of my foolishness. Then negative கமெண்ட்ஸுங்கிறது என்கிட்ட டைரக்ட் ஒரு டாக்டர் இப்படிலாம் இருக்கலாமா, நீ என்ன ஆடிக்கிட்டு இருக்க, இதை மாதிரிலாம் என்னை திட்டிலாம். அதாவது 1000 கமெண்ட்ஸ் வருதுன்னா அதில் ஒரு 2 கமெண்ட் நெகட்டிவ், அவ்வளோதான். ரேஷியோ பாருங்கள், ப்ரொப்போர்ஷன் பாருங்கள். People love this and I love this above all. எனக்கு இது பிடிச்சிருக்கு, ஃபைன். என்னோட லேபர் வார்டில் நார்மல் டெலிவரி பண்ணும்போது ஆமாம் நான் பாடிக்கிட்டு தான் பண்ணுறேன், ஆமாம் என்னோட மதர்ஸோட ஆடிக்கிட்டு தான் இருக்கிறேன். I am comfortable with that and my mothers enjoy. Nobody is complaining. யாரும் இதை பற்றி கம்ப்ளைண்ட் ரேஷியோ வைக்காததுனால I am happy. அது உங்களெல்லாம் சமாதானப்படுத்தணுங்கிறது என்னோட மோட்டிவே கிடையாது. இதனால் இன்னும் 2 பேர் நார்மல் டெலிவரிக்கு பயப்படாமல் உள்ளார வர்றாங்க, பெயின் ஃப்ரீயாக இருக்கும், இவங்கக்கிட்ட போனால் வலி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா I am happy with that. N team இல்லாமல் நான் கிடையாது. நீங்கள் நிறைய எல்லாரையும் பற்றி கேட்குறீங்க பர்சனலாக. நான் டாக்டர்னு இல்லாமல் என் டீமை பற்றியே சொல்கிறேன். கடைநிலை ஊழியர் நானுன்றதான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிறேன். பிள்ளைகளே, டீம் ஏ டீம் பி, அதில் வந்து டீம் ஏல ரெண்டு எல்லா டீமே அட்ரஸ் பண்ணுறது வந்து பிள்ளைகளேங்க தான். அந்த பசங்க வந்து நல்லா பண்ணாங்கன்னா அழகாக அவங்க பேரை சொல்லிட்டு போயிடும். இல்லைன்னா திருதெய்வமே
ஏதாவது கொஞ்சம்.
தேவதையே, எம்மா தேவதையே, இந்த தப்பை மட்டும் திருப்பி பண்ணிடாதம்மா, எம்மா திருதெய்வமே, கொஞ்சம் கவனத்தை இங்க வாங்க, இங்க கொஞ்சம் வைங்க. இன்னும் ஒருபடி மேல போய் இப்போ அவங்கவுங்களுக்குன்ட்டு ஒரு க்ளோஸ்னஸ்ஸான ஒரு நேம் இருக்கும்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேரை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன், தெரியுமான்னு தெரியல. இப்போ நான் சொன்னேன்னா உங்களுக்கு தெரியவும் தெரியாது. இப்போ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் இருக்கும்ல, அவங்கள நான் அட்ரஸ் பண்ணும்போது, ஏம்மா ஆகாய வீரரே கொஞ்சம் கவனத்தை இங்க வைங்க, காதல் அப்புறம் பண்ணலாம், எங்கம்மா அந்த ஆகாய வீரர் அவங்க கொஞ்சம் கூப்பிடுங்க, இது யாருமா இந்த டேபிள் அடுக்குனது?
ஓ,
மேடம் அந்த சிஸ்டர் மேடம். ஓ ஆகாய வீரரா, அதான் எல்லாம் லட்சணமா இருக்குது, கூப்பிடுமா அவங்கள அப்படின்னு.
நல்லா இருந்தது என்ஜாய்மெண்ட்ல ஒரு த்ரூ அவுட் ஒரு வைப் செட் பண்ணிட்டு
வைப்னு இதுதான் சொல்றேன், இதுதான் நான் சொல்றேன்.
ஒரு energy vibe more than vibe energy.
Wavelength of me is because of my hostel. என்னன்னா அங்கே என்னால் இத்தனை பேர் கூட என்னால் இது கொலாபரேட் ஆகி கம்யூனிகேஷன், அட்ஜஸ்ட்மெண்ட், பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாரு கூடயுமே என்னால் I have learn to live.
Thank you Sukanya ma'am. Like ரியலாக சொல்லணும்னா நான் ஒரு டாக்டர் கிட்ட இன்டர்வியூ போக போகிறேன், it might be so professional அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். But you made me like ஒரு calm.
பார்த்தீங்களா, நீங்களும் கடைசியில என்ன சொல்லிட்டீங்க, நீங்களாம் ஒரு டாக்டரா?
No, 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 you made me very calm.
professional.
Like எனக்கு ஃபியூச்சர்ல யாராவது ஒரு சஜஸ்ட் பண்ணுவாங்க, பயப்படாதீங்க உமன்ஸ், அங்க போங்க, உங்களோட பிரெக்னன்சி கொஞ்சம் நார்மலா அவங்க கொண்டு போயிடுவாங்க ஹாப்பியா. இந்த ரொம்ப சஃபகேட்டிங்கா பயந்துட்டே சுத்துவாங்களே அவங்களெல்லாம் கண்டிப்பா உங்ககிட்ட அனுப்புனா.
இந்த பிளாட்ஃபார்மில் நான் எல்லா உமன் அவுட்க்கும் நான் ஒரு மெசேஜ் சொல்ல விரும்புகிறேன்.
ம் ம்
விமன் பேசிக்காகவே அவங்க இயற்கையிலே பவர்ஃபுல்.
ம்
that is why நம்ம வந்து சைல்டு பர்த்துக்கு ப்ரிப்பேர் ஆகி இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு பர்சன்ஸ் நம்ம தான்.
ம்
That's why we differ. நம்மளோட வலிதாங்கும் மனப்பான்மை நமக்கு நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்கோம், அது கிடையாது.
ம்
ஸோ நார்மல் டெலிவரி பற்றி பயப்படவே வேண்டாம்.
ம்.
நீங்கள் pain bearing capacity, pain scale, we are tuned for normal delivery, we are tuned for pregnancy. ப்ரெக்னன்சியை பார்த்து பயப்படுறதுக்கோ இல்லை எதை பார்த்தும் நம்ம பயப்பட வேண்டாம். ரெண்டாவது, யாராவது உங்களை எங்கேயாவது காயப்படுத்துனாங்கன்னா அது ஃபிசிக்கல் அப்யூஸாக இருக்கட்டும், வெர்பல் அப்யூஸாக இருக்கட்டும், இமோஷ்னல் அப்யூஸாக இருக்கட்டும், abuse is an abuse. Never tolerate abuse. Speak out. எந்திரிச்சு நின்று சொல்லுங்கள், நீ பண்ணது தவறு, எனக்கு அது காயப்படுத்துனுச்சு, இனி இந்த தவறை என்கிட்ட செய்யாத.